தேவனாகோ ஹதயே ஃஸ்ஸா தேவனாகோ ஹதயே ஃஸ்ஸா தேவனாகோ ஹதயே ஃஸ்ஸா பேந்தன பேதனத்ரனலதா இலப்ரஜன மேஜம் பயுனம்ம பேர்மனவை ஜங்க்தரவஸ்ஸா குசிமதன சுமஸ்ஸா ஹேசதி கார்த்தரசேதி தயனமதி மெசி பஹவா கிமபரத்ரய தலமனதே जय स्वार जय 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 மேய்காரர் பத்தமதனரே தரகே ஹவாதே கர்மாந்தே லேக்யா சர்வாந்தர சர்வாதாச்சோதரா ஹதே தகுநாத்ரயேவதர்மன பரஸ்பா நெக் ரிஞ்சிலகே ஜமதோ ஜனனதே தகுநாத்ரயேவதர்மன பரஸ்பா நமதசலச்சாயேப்ராயே நதாகே ஜாகன ஹதே தகுநாத்ரயேவதர்மன பரஸ்பா